இந்த வீடியோ பாருங்க. இந்த ஒரு பார்ட்டி மூலமா கணவனுக்கு சர்ப்ரைஸ் பிளான் நினைச்சிட்டு இந்த ஒரு பெண் மாசமா இருக்கிறத ஒரு பேப்பர் மூலமா சொல்றா. அவங்களுக்கு முன்னாடி நிக்கிற வேற ஒரு பொண்ணு அங்க நிக்கிறவங்க எல்லாம் போட்டோ எடுக்கிறா. இந்த பெண் அவனுடைய கணவர் கிட்ட இந்த போட்டோ கொடுத்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்றா. இவரும் பாக்குற நேரத்துல இவங்களை போட்டோ எடுத்த அந்த பெண் ஓடி வந்து உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. இவர் வாங்கி பாக்குறாரு. அந்த ரிசல்ட்ல வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாது அப்படின்னு அந்த ரிசல்ட்ல இருக்கு. அவர் பார்த்துட்டு அவரோட ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு, எனக்கு அந்த பாக்கியமே இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நேரத்துல அந்த போட்டோ எதிர்பாராம பார்த்துட்டு நீ மாசமா இருக்கியா, நீ எனக்கு துரோகம் பண்றியா? இவளோட ஒய்ஃப் சொல்றா, அதெல்லாம் இல்லங்க, ஏதோ மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்ல, மிஸ்டேக் தான், நீ பண்ணது எல்லாமே மிஸ்டேக் தான், நீ தப்பான உறவு முறையெல்லாம் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அவளோட ஒய்ஃப் கிட்ட இவர் சொல்றாரு. இவளோட ஒய்ஃப் அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஓடி போறா. அடுத்த நேரத்துல இவளோட ஒய்ஃப் வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சிட்டு இருக்கா. இந்த போட்டோ எடுத்த பெண் என்ன செய்றானா அவகிட்ட போய் சொல்றா, எதுவும் கவலைப்படாத, நான் உனக்கு ஒரு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி கிளினிக் பேப்பரை காட்டுறா. இந்த பெண் சொல்றா, என்னால முடியாது, அது என்னுடைய குழந்தை, என்னோட குழந்தை நான் எப்படி அழிப்பேன் அப்படின்னு இந்த பெண் சொல்றா. இந்த போட்டோ எடுத்த பெண் சொல்றா, உன்னுடைய கணவர் வந்து உன்னை டைவர்ஸ் பண்ண போறான், இப்பதான் லாயர் கால் பண்ணாங்க அப்படின்னு இவ சொல்றா. இவளுக்கும் வேற வழி தெரியாம சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை கையில எடுக்கிறா. அடுத்து மதிய நேரத்துல இந்த பெண் வந்து பேசிட்டு இருக்கும்போது யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. இவன் போய் திறந்து பார்க்கும்போது நான் ஹாஸ்பிட்டல்னு வந்திருக்கேன், உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர் சொல்றாரு, எனக்கு இன்னைக்கு காலையில தானே ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்ல சார், நாங்க இப்பதான் வந்தோம், இப்பதான் முடிஞ்சு ரிசல்ட் அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாரு. இவரும் வாங்கி பார்க்கறாரு. அந்த ரிசல்ட்ல என்ன இருக்குன்னா உங்களுடைய ஹெல்த் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்ப அதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட், அப்ப அவ சுமக்கிறது என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்றான்னா அவளோட ஒய்ஃபுக்கு கால் பண்றான். அவளோட ஒய்ஃப் அட்டன் பண்ண பின்னாடி நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க அவளோட ஒய்ஃப் சொல்றா, நீங்க இனிமே கால் பண்ணாதீங்க, நான் அறுவை சிகிச்சை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றா. இவன் கேட்கறா, என்ன அறுவை சிகிச்சை பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த கிளினிக் போட்டோ பார்த்துட்டா. இவ டக்குன்னு என்ன செய்யறானா பக்கத்துல இருந்தவ அந்த கார்க்கியை எடுத்து மறைச்சு வைக்கிறா. இவன் கேட்கறான், என்னுடைய கார்க்கி எங்க அப்படின்னு சொல்லி கேட்க இவ சொல்றான், அந்த ஸ்டோர் ரூம்ல இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்ல இவன் அந்த ஸ்டோர் ரூமுக்கு போறான். இவனையும் பின்னாடி போய் என்ன செய்யறானா இவன் டக்குன்னு உள்ள போன பின்னாடி அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டா. இந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே காரணமே இவ தான். அவ மாசமா இருக்கிறது இவளுக்கு பிடிக்கல. தப்பான ரிசல்ட்டை பண்ணி என்ன செஞ்சுட்டா, இவளுடைய ஹஸ்பண்ட் கிட்ட இதை கொடுத்துட்டா. அந்த குழந்தைய வந்து அழிக்க துடிச்சது இவ தான். உள்ள இருக்கிற நபர் சொல்றான், கொஞ்சம் திறந்து விடு அப்படின்னு சொல்லி சொல்ல இவ சொல்றான், நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி இவ சொல்றா. நான் எதுவும் பண்ண மாட்டேன், நானும் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஓகே அப்படின்னு சொல்லி இவ திறந்து விடுறா. டக்குன்னு வந்து கட்டிப்பிடிக்கிற மாதிரி கட்டிப்பிடிச்சு என்ன செய்றானா அவகிட்ட இருந்த கார்க்கையை வாங்கிட்டான். போலீஸ் கொஞ்சம் நேரத்துல வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். ஹாஸ்பிட்டல் போன பின்னாடி அவனோட ஒய்ஃப் கிட்ட சாரி சொல்றான், என்ன மன்னிச்சுக்க அப்படின்னு சொல்லி சொல்லி என்னோட குழந்தை என்னாச்சு அப்படின்னு கேட்கறான்.